தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் அநேகரை மீட்கும் பொருளாக மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனையும் கொடுக்க வந்தார். மார்க்கு 10ஆம் அதிகாரம் 45வது வசனம். 1941ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கஜோனி செக் அப்படின்ற ஒரு நபர், இவர் போலாந்து நாட்டை சேர்ந்த ஒரு வீரர். ஆஸ்விட்ஸ் அப்படின்ற சித்திரவதை முகாமில் இவர் வைக்கப்பட்டிருந்தார். இவர் இனிமேல் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றது இவருக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே 10 பேர் தப்பி ஓடினதுனால இன்னும் 10 பேரை என்ன பண்ணணும், பிணை கைதியாக இப்படி வைக்கணும் அப்படின்ற கட்டளையை நாஜி தளபதி கட்டளையிட்டு இருந்தார். அதில் ஒரு நபர் தான் இந்த கஜோனி செக் என்பவர். அப்போது அவருக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஐயோ என் மனைவி பிள்ளைங்க என்ன ஆவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவர் மிகவும் அழக்கூடிய ஒரு நபராக இருந்தார். அதை பார்த்துட்டு இருந்த ஒரு கத்தோலிக்க மத குருவான கோல்பே அப்படின்ற நபர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த தளபதி கிட்ட இவருக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன், மரித்து போகிறேன், நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இந்த கத்தோலிக்க மத குருவான கோல்பே என்ன பண்ணுறாங்க, அங்கே அவருக்கு பதிலாக அந்த சித்திர முகாமில் மரணிக்கிறார் அப்படின்றத பார்க்குறோம். ஆனால் இந்த கஜோனிச்செக் அப்படின்றவர் ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் அந்த சிறைச்சாலையிலிருந்து என்ன பண்ணுறாங்க, விடுவிக்கப்படக்கூடிய ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். அவர் தன்னுடைய பிள்ளைகளோடும் மனைவியோடும் வந்து என்ன பண்ணுறாங்க, சேர்ந்து கொள்கிறார்கள் என்று பார்க்கிறோம். இது வரலாற்றிலேயே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்த கோல்பே அப்படின்ற மத குருவும் அதே போல் கஜோனிச்செக் என்பவர்களும் என்ன பண்ணதில்லை, இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. வித்தியாசமான ஒரு அன்பு அப்படின்ட்டு பார்க்குறோம், வித்தியாசமான ஒரு செயல் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். தன்னுடைய ஜீவன் என்ன பண்ணியிருக்கிறார் அந்த கோல்பே, அந்த போலாந்து வீரருக்காக கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி வரலாற்றில் இதை நம்ம பார்க்கின்றோம். அப்படி என்று சொன்னால் இதே போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மை இந்த பூமியில மீட்கும் பொருளாக அவர் தம்முடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். நாம் மரித்து போக வேண்டிய இடத்தில், நாம் பாவம் செய்து கெட்டவர்களாக இருந்த சமயத்தில் அவர் அந்த பாவத்தை எல்லாம் அவர் மீது ஏற்றுக்கொண்டு, நாம் தப்பு செய்ததற்கு தண்டனை அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அவர் அனுபவித்து அதை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். கடைசியாக அவர் நமக்கு பதிலாக சிலுவையிலையும் அறையப்பட்டார் என்று சொல்லி வேத வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். குறிப்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் மீது மிகப்பெரிய ஒரு அன்பு வைத்து, நாம் சாத்தானுடைய ஒரு பிணைய கைதிகளாக அங்கு வைக்கப்பட்டிருந்தோம். சித்திரை அதை செய்யப்படுவதற்கென்று அவனுடைய உபாதைகளில் வைக்கப்பட்டிருந்தோம், சோதனைகளில் வைக்கப்பட்டிருந்தோம், கண்ணியில் அகப்பட்டிருந்தோம். ஆனால் எல்லோரும் பாவம் செய்து மரணத்தை சம்பாதித்து வைத்திருந்தோம். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக ஒரு தியாகம் செய்து அவனிடத்திலிருந்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். பாவத்திலிருந்து மனமாறுகிற ஒவ்வொருவருக்கும் அவர் நித்திய ஜீவனை தருவதாக வாக்களித்திருக்கின்றார். அப்படி என்று சொன்னால் நம்மை மீட்டெடுத்த அந்த தேவனுக்கு நாம் நம்மை தத்தம் செய்யக்கூடியவர்களாக, நம்மை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக நாம் வாழ்வோம் என்று சொன்னால் அதுதான் மிகப்பெரிய இந்த உலகத்தில் ஒரு ஆசீர்வாதம். பரலோகத்தையும் சென்றடைவதற்கான மிகப்பெரிய ஒரு திறவுகோலும் அதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் நாம் வாழப்போகிறோம் என்பது நாம் யாருக்கும் தெரியாது. ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய பலத்தை சார்ந்து அவர் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார் என்கின்ற அந்த உணர்வோடு நாம் செயல்படுவோம் என்று சொன்னால் மீண்டும் நாம் சாத்தானுடைய பிணைய கைதிகளாக வைக்கப்பட மாட்டோம். பரலோகத்தினுடைய பிள்ளைகளாக நாம் வைக்கப்பட்டு அவனை வெற்றி கொள்வோம் என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அவருடைய பலத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்தலை பெற்றுக்கொண்டு உங்களுடைய அனுதின வாழ்க்கையை தொடருங்கள். தேவன் உங்களோடும் என்னோடும் கூட இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.